ஓட்டு சிட்ட நல்லா மடிச்சி அந்த பாக்ஸ்ல போடுங்க ஏய் அண்ணே ஓட்டு ஸ்லிப் கொடுத்து விட்டா மட்டும் பத்தாது ஓட்டு போட்டு வெளிய வரேன் போற நம்மளுக்கு போட்டு காணாங்கறத கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க சரி அண்ணே ஏய் யார் கவுண்ட் பண்ணா உனக்கு தானே போட்டேன் ஏய் உண்மையே சொல்றா சத்தியமா உனக்கு தானே போட்டேன் சரி போ ஏய் அப்படியே பின்னால வா யார் கோட்டு போட்ட உனக்கு தானே போட்டேன் உண்மையை சொல்லு சத்தியமா உனக்கு தானே போட்டேன் அந்த ஆள் என்ன சொன்ன அவனுக்கு போட்டேன்னு சொன்னேன்

சாமின்னு வச்சு ஊரு ஊரா கூடி கூட்டம் கூட்டமா வந்து கும்பிடுவாரு அந்த இடம் அதாவது இதுக்கு பேர் கோயில் தெரியுண்டா தெரியுமா அப்புறம் அதுக்கு இங்க வந்து நம்ம பரம்பரைக்கு சாமி கும்பிட பழக்கமே இல்லையப்பா சாமி கும்பிட வரல அம்மனை தரிசிக்க வந்திருக்க என்னடா இது சாமி கும்பிட வரலங்கிற ஆனா அம்மனை தரிசிக்க வந்தேங்கிற ரெண்டும் ஒண்ணு தானே குழப்புறான் ஓ ஓஹோ

அவனுக்கு வீணாவ சைட் அடிக்க ரொம்ப நேரமா ஃபாலோ பண்ணிட்டானே பாரு ஐயோ பூஜ நேரத்துல அடிக்க வேண்டிய மணியா இப்ப எதுக்கு கடிக்குறா குரங்கு குரங்கா சரி சரி போங்க தெரியாம பண்றே அதுக்கு ஏன் உங்க பேர் சொல்றீங்க இது பார் படி பேசாத அபிஷ்டு வாயை பொத்து ஏ வாயா வாயா டேய் அன்பு நம்ம எவ்வளவு மணி அடிச்சாலும் ஆள் பாக்குற மாதிரி இல்ல பக்கத்துல இருக்க பாட்டியே தான் பாக்குற ஆளுங்க மிரட்டற ஆளுங்க அதனால வேற ஐடியா மாதிரி கண்ண முடியுதே போய் அந்த புள்ள மேல அந்த லெப்ட் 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 ரைட் லெப்ட் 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 லெப்ட்

நம்ம ரெண்டு பேரும் இப்படி உட்கார்ந்தோம்னா நீ அந்த பொண்ணை பார்த்த மாதிரி இருக்கும் நான் தேங்காய் பொறுக்கி தின்ன மாதிரி இருக்கும் ஏய் சூப்பர் நல்லா இருக்கல இந்த மகளிரே தலைய நம்ம வேல செய்ய விட மாட்டே கலைய அவங்களுக்கு தான மதிப்பு ಜಾசி இருக்கு ஹலோ யாருங்க பேசுறது சுப்பையா கொஞ்சம் கூப்பிடு சுப்பையா வா ஒரு நிமிஷம் இருங்க ஹலோ யாருங்க வேணும் சுப்பையா கூப்பிடு சுப்பையாங்களா ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க வேணும்பா செகண்ட் வெயிட் பண்ணுங்க எவ்வளவு என்ன போனது கீழே யாருக்குமோ ஹலோ யாரு வேணுங்க

இந்த வாட்டி நீ பேசாத நான் பேசுறேன் ஏன் யோகா எப்படி இருக்கு பாப்பா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பாப்பா ஆமா ஹலோ வீணா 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 ஹலோ ஹலோ யாருங்க பேசுறீங்க வேலக்காரி பேசடா வேலக்காரியா திரு பேச்சு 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 யாராவது பேச்சு ஹலோ ஆதித்யா இருக்காரா அவங்க இல்லங்களே வெளியில போய் இருக்காங்க சரி நான் வந்த உடனே பேசிக்கிறேன் தெரியும் விடுறா போ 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 பேசிக்கணும் போ போ ஏண்டா அன்பு வேலைக்காரர் என்ன சொன்னா எங்க வெளிய போயிருக்கங்களா எங்க போயிருக்கானு கேட்கலையா இல்லையே போடா போ டேய் நீ அந்த பொண்ணுக்காக அலையறதுல வேஸ்ட்டா என்ன பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணு உனைய மறந்துட்டான் தான் நினைக்கிறேன் டேய் இன்னொரு தடவை அந்த வார்த்தையை சொல்லாத ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையால இன்னொருத்தருக்கு மனைவி ஆயிட்டாடா ஆனா ஏன் வீணா என்னைக்கும் ஏன் வீணா வாத்தா இருப்பா அதை நான் உனக்கு நிரூபிச்சு காட்டுறேன் போய் போன போட்டு எங்க போயிருக்காங்கன்னு கேளு போடா போடா

நாம் ஒரு பத்து நாள் இங்கே தங்க வேண்டியிருக்கோம்டா பத்து நாள் இல்லைடா ஒரு மாசம் ஆனாலும் ஹோட்டலில் தங்கிடுவோம் எதுக்கு ஹோட்டலில் கேட்குறேன் என் வீடு எதுக்கு இருக்கு என்ன சார் சொல்றீங்க சார் இந்த ஊட்டியே ஒரு அழகான டூரிசம் பிளேஸ் இங்க அவன் வீட்டையே வாடகை விடுறானுங்க நீங்க பேசாம என் வீட்டுல தங்கிங்க தேங்க்யூ சார் தேங்க்யூ வெரி மச் ஆனா இங்க ஹோட்டல்ல தங்குறதுக்கு கொடுக்கிற வாடகையில முக்காவாசி வாடகை என்ன கரெக்டா கொடுத்துறணும் இங்க பார் பாரி இவங்க மத்த கேஸ் மாதிரி கிடையாது இவங்க ஸ்பெஷல் கெஸ்ட் நீதான் கூட இருந்து பாத்துக்கணும் ரசிகாவோட கெஸ்டா சொல்லவே இல்ல சார் சார்

ஐயோ ஐயோ டேய் ஆ என்னடா இந்நேரத்தில் லூசு மாதிரி சிரிச்சிகிட்டு இருக்க என்னாச்சு எங்கள் அப்பாத்தான் ஒரு பழமொழி சொன்னான் எலிதான் காயுதுன்னா எலி புழுக்க எதுக்குடா காயுதுன்னு அத நினைச்சேன் ஜிரிக்க ஹேய் என் கூட வந்தது தானே சொல்லாமல் சொல்லி காட்டுறேன் இதுக்கெல்லாம் உனக்கு ஒரு பலன் இருக்குடா என்ன பலனு ஊட்டியில் சளி பிடிச்சி சிறியலேயே போகிறேன்னு சொல்லப்போறாதான போடாப்பா இப்போ யார் பாரு

ராத்திரியில தூங்கும்போது நல்ல கெனவா வரணும்ல இந்த அம்மனை தரிசிச்சிட்டு படுத்தோம்னா நல்ல கனவா வரும் நல்ல கனவு வர்றதுக்கு ஒரு அம்மனா ஆமா அது எந்த அம்மன் ரசிகா அம்மன் ஆசியா ரொம்ப அட்ராக்ஷனான அம்மனா இருக்கு ஆமா ஆமா இந்த அம்மன் எங்க இருக்கு ஐதா அத்தா ஸ்டைலாத்தா ஆஹா ஹா ஹா ஆமா ஆஸ்பத்திரியில சுத்திக்கிட்டாலே அந்த பிள்ள தானே இருக்கு அந்த புள்ள இந்த புள்ள என்ன அச்சு வாயில ஒட்டி வீட்டை விட்டு வெளிய தோத்துற மாதிரி ஜாக்கிரதை போச்சுடாப்பா போச்சுடாப்பா அதர்க்கிட்ட இந்த அம்மனுடைய தரிசனம் கிடைச்ச உங்களுக்கு நீலகிரி மாவட்டத்துல இருக்கிற எல்லா ஆம்பளங்களும் இந்த அம்மனோட அருள் கிடைக்கணும்னு கியூல நிக்கறாங்க ஆனா இந்த அம்மன் தான் இன்னும் யாருக்குமே அருள் பாலிக்கல இன்னும் பாலிக்கவே இல்லவே இல்லடா கிழிஞ்சிச்சு அப்பா நான் போய் தூங்குறோம் எப்ப இந்த பூஜை முடியும் இது எப்ப முடியும் எனக்கே தெரியாது இவன் அடிக்கிற கோடா அங்கே செவண்ட கட்டா நம்மளால இருந்து ரசிக்க அவனுக்கு பூஜை நடத்த வேண்டி இருக்கும் போல் தம்பி தம்பி ஏதாச்சும் பேக் ஆயில் இருக்கா பிரேக் ஆயில் இருக்கு அது என்ன பேக் ஆயில் அதாவது பின்னால தலைவர் உட்கார்ந்து உட்கார்ந்து கல்லு மாதிரி காட்சி போச்சு உணர்ச்சியே இல்ல உணர்வு ஒரு மாதிரி ஒரு ஆயில் வரும் அப்ப ஒண்ணு செய் பெட்ரோல் கொஞ்சம் தரேன் தேங்காய் எண்ணெய் மாதிரி கையில ஊத்திக்கினே நல்லா பின்னாடி தடவிட்டே வத்தி கூச்சி கொளுத்தி பின்னாடி வையே நல்லா பலபலன் பழுத்து உணர்ச்சி வந்துரும் என்ன நக்கலா பின்ன என்னயா பின்ன வந்தமா பெட்ரோல் போட்டமா போனமா இல்லாம பேக் ஆயில் ஃப்ரண்ட் ஆயில் இந்த போயா போயா கேடியா வண்டி கேடியா ஏண்டா கேடியா நம்மள கண்டாவே மாரிறாங்கயா தெரியும் போல ஸ்டாப் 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 அப்பாடா என்னடா இங்க நிக்கிற வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு நாங்க என்ன நனமான பஞ்சர் கடைய வச்சிருக்கோம்

நம்ம பைய லவ் பண்ணதுக்கு கண்ட வேட்டெல்லாம் அசிக்கப்படுறதா இருக்கு சை ஐயோ புந்தகை டீ ஸ்டார் என்ன பண்றது டீ குடிக்கலாம் பார்த்தா பத்து விஷயம் கிடையாது ஊர்ல ஒரு தெரியாது சமாளிப்போம் ஏ கே ராமசாமி உயிர் பிரிந்தது இன்று உடல் தகனம் எல்லா நடிகர்களும் விருதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர் அடாடாடாடா அண்ணே எப்படிப்பட்ட அண்ணே நகைச்சுவையாகவும் நடிப்பாரு குணச்சத்திரமாகவும் நடிப்பாரு

இந்த டீ கிளாஸ் எரிஞ்சு அவன் மண்டை உடைக்கிறேன் பாரு எது ராமசாமி வந்தானா என்னனே ஐயோ ஐயோ ஏனே சொல்றே இல்ல انا மோலே அவனும் பலகம்னே எனக்கு யார் ராணி எது யார் ராணி ஏனே என்னனே யார் ராணி கேக்குறாரு அத நானும் கேக்குறேன் யார் ராணி கேக்க உங்களுக்கு தெரிஞ்ச பெருமாள் எனக்கு தெரியும் உங்களுக்கு தெரிஞ்ச ராமசாமி எனக்கு தெரியும் போது என்ன யார் ராணி கேட்டா யார் ஏய் ராமசாமி நாங்களே பார்த்ததுல உனக்கு அப்புறம் தெரியும் அப்ப தெரிஞ்ச மாதிரி பேசுனீங்க டேய்

பாயில வந்து பிடிங்க திங்க ஆசைப்பட்டவன மிச்ச மீதி இல்லாம ஆக்கிட்டேப்பா கம்பிக்குள்ள இப்படி ஒரு ட்ரிக்ஸ் இருக்குன்னு தெரியாம போச்சு எனக்கு கடைசியில நக்கத்தான் வேணுமா